ஹலோ வணக்கங்க, பரத் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. காலையிலேயே உங்களுக்கு அழகா ஒரு Biology சொல்லி தரட்டுமா? ஒருத்தவங்க வந்து மைட்டோகாண்ட்ரியாவை பத்தி கேட்டிருந்தாங்க. ஓகேவா? மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு செல் ஆர்கனல். செல்லுக்கு உள்ளாடி நிறைய ஆர்கனல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி மைட்டோகாண்ட்ரியாவும் ஒரு செல் ஆர்கனல்ஸ். இதனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ். ஓகேவா? இல்லைன்னா எனர்ஜி கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஒவ்வொரு செல்லுமே உயிர் வாழணும் அப்படின்னா அந்த எனர்ஜி வேணும். இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோமா, அந்த சாப்பாடு நிறைய கன்வர்ஷன்லாம் நடந்து ஏடிபி மாலிகுலா என்ன செய்யணும், போகணும். சரியா? அந்த ஏடிபி மாலிகுல் எல்லாமே எதுக்கு உள்ளாடி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அதாவது இந்த மைட்டோகாண்ட்ரியாக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ப்ராடக்ட் வந்து எதா மாறும், ஏடிபியா மாறும். அந்த ஏடிபி தான் எனர்ஜியை கொடுக்கும். இப்போ பார்த்துட்டீங்கன்னா, இப்போ கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து அது எப்படி போகும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா குளுக்கோஸ். இப்போ கார்போஹைட்ரேட் நம்ம வாயில சாப்பிடுறோம். சரியா? உள்ள ஸ்டொமக்குள்ள போன உடனே என்ன ஆகுது, அது நிறைய டைஜஷன் ப்ராசஸ் நடந்து அதாவது குளுக்கோஸா மாறும். சரியா? குளுக்கோஸா மாறினதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோஸ் இந்த கார்போஹைட்ரேட்டை கம்பேர் பண்ணும்போது குளுக்கோஸ் சின்ன மாலிகூல்ஸ். என்னமே இந்த குளுக்கோஸ் மறுபடியும் என்ன செய்யணும், இன்னும் நிறைய ப்ராசஸ் நடந்து தான் ஏடிபி என்ன ஆகும், மாறும் பார்த்துக்கோங்க. சரியா? அப்ப அந்த ஏடிபி மாறக்கூடிய இடம் எது, மைட்டோகாண்ட்ரியா. அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா outer membrane and inner membrane, ரெண்டு மெம்பரேன் இருக்கும். அப்புறம் இதுல ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கும், அதை என்ன சொல்லுவாங்கன்னா மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஃபோல்டடை என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதுக்கு உள்ளாடி ஓன் டிஎன்ஏ இருக்கும். இதுல ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமா புரியணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாவை செமி ஆட்டோசோமல் ஆர்கனல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாக்கு உள்ளாடி என்ன கிடையாதுன்னா நியூக்ளியஸ் கிடையாது. ஏன்னா எல்லா செல்லுக்குமே கண்ட்ரோல் யார் தான் இருப்பாங்க, நியூக்ளியஸ் இருப்பாங்க. ஆனா மைட்டோகாண்ட்ரியா இன்னும் ஒரு சில செல்களுக்கு என்ன கிடையாது, நியூக்ளியஸ் உள்ள இருக்காது. அதுக்கு பதிலாக யார் இருப்பாங்க, இவங்க வந்து ஓனாவே டிஎன்ஏவே கொண்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால இந்த மைட்டோகாண்ட்ரியாவை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோசோமல் ஆர்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.